நாம் எல்லாருமே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கும்போது முதல்ல சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? என்கிட்ட பணம் இல்லை, என்கிட்ட இடம் இல்லை, சப்போர்ட் இல்லை, ஹெல்ப் பண்ண யாரும் இல்லை, இப்படின்னே தான் சொல்லிகிட்ருப்போம். இதையெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தால் லைஃப் ஃபுல்லாக வெயிட்டிங் ஸ்டேஜ்லேயே அங்கேயே இருக்க வேண்டியதாக லைஃப் அப்படியே வந்துட்டு போயிடும். நிறைய பேர் என்ன தெரியுமா, எனக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணணுன்னா அதோட வழி, அதை ஒரு வழியே இல்லை அப்படின்ட்டு. நான் என்ன சொல்கிறேன்னா, வழி இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு வந்து இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும்னு மைண்ட் செட்டே, இதை க்ரியேட் பண்ணணும் மைண்ட் செட் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு வழி கிடைக்கணும், ஒரு ரூட் வரணும், ஒரு இது கிடைக்கணும் அப்படின்னா நம்ம அப்படியே வந்துட்டு வழி இல்லையே, டைம் இல்லையே அப்படின்னு இது பண்ணக்கூடாது. நமக்கான டைமு, நம்மளுக்கான பாதை, நம்மளுக்கான அந்த ரூட்டை நம்ம தான் வந்துட்டு உருவாக்கணும். ஆப்பர்ச்சுனிட்டி வரணுன்னா முதல்ல நம்ம வந்து மூவ் ஆகணும். இதுதான் ஃபர்ஸ்ட்டு உண்மையான ஒரு இது. நம்ம ஃபஸ்ட்டு மூவ் ஆகுறோமா அப்படின்றது. நிறைய பேருக்கு ஆசை இருக்கும், அதை பண்ணணும் இதை பண்ணணும், ஆனால் நம்ம மூவ் ஆக மாட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம மூவ் ஆகணும். அண்ட் செகண்ட் பார்த்திங்க அப்படின்னா, காமனாக எல்லோரும் சொல்கிறது மணி இல்லை, ஸ்பேஸ் இல்லை அப்படின்றது. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறப்போ மணி வேணுன்றது வந்து ஒரு பாதி உண்மை தான். மணி இல்லாமல் ஸ்டார்ட் ஆன பிஸ்னஸ் எத்தனையோ இருக்குது. கிச்சனில் ஆரம்பித்த பிராண்ட் இருக்குது, பெட்ரூமில் ஆரம்பித்த பிஸ்னஸும் இருக்குது. ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் என்ன தெரியுமா? நம்மளோட மைண்ட் செட்டு. செகண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன தெரியுமா? நம்மளோட எஃபோர்ட்டு. பெரிய பெரிய ஷாப் இல்லைனாலும் அது ப்ராப்ளம் இல்லை, ஸ்பேஸ் இல்லைனாலும் ப்ராப்ளம் இல்லை, பெரிய கடை இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு சின்ன டேபிள் போதும். பெரிய பெரிய ஃபேக்ட்ரி இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு சின்ன ரூமில் சின்ன ஒரு செல்ஃப் போதும். இந்த செகண்டாக கொண்டு வந்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் மூவ் ஆகணும். அண்ட் ஸ்பேஸ் இல்லை, மணி இல்லைன்னு யோசிக்கிறத ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணிடுங்க. அடுத்தது க்ரியேட் your own space. நம்மளோட இடத்த நம்ம தான் வந்துட்டு தீர்மானிக்கணும், நம்ம தான் தேர்வு செய்யணும், நம்ம தான் உருவாக்கணும். அதாவது நிறைய பேர் என்னென்னா, தனி வீடு வாடகை எடுக்கலாமா, அடகு வைக்கலாமா, இந்த மாதிரி யோசிக்கிறோம். ஃபஸ்ட்டே வந்து இந்த மாதிரி போட்டு லாஸ் ஆகுறதை விட ஸ்பேஸ் இல்லைன்னு சொல்கிறீங்கல்ல, உங்களோட கிச்சனில் ஒரு கார்னர், இல்லை பால்கனியில் ஒரு கார்னர், பெட்ரூமில் ஒரு செல்ஃபு, இது இருந்தால் போதும். அண்ட் ஃபோனு, அதில் கொஞ்சம் இன்டர்நெட்டு, இது இருந்தாலே போதும். இதெல்லாம் நம்மளுக்கு ஸ்பேஸ் இல்லையா, இதுவே போதுமானது. ஒரு ஸ்மாலாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்பேஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறதுலாம் வந்துட்டு ஒரு எஸ்கியூஸ் மாதிரி, இதை நம்மளே வந்து இது பண்ணிக்கிற மாதிரி. அதாவது ஸ்பேஸ் இல்லைன்னு சொல்கிறது இக்னோர் பண்ணுற மாதிரி தான். யூஸ் பண்ணாத ஸ்பேஸை இக்னோர் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் மெயினாக நிறைய பேர் சொல்கிறது, எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஆளே இல்லை, என் ஹஸ்பண்ட் கூட என்னை சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, எங்கள் வீட்டில் வந்து யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு இருக்கும். நான் ஒன்று சொல்லவா, இப்போ இருக்கிற வேர்ல்டில் நம்மளுக்கு நல்லது நினைக்கிறத விட வேறு யார் நமக்கு நல்லது நினைப்பா சொல்லுங்களேன். ஸோ அதனால் உங்களுக்கு எத்தனை பேர் சப்போர்ட்டிவாக இருந்தாலும் பெஸ்ட்டு சப்போர்ட்டர்னால் அது உங்களுக்கு நீங்கள் தான். ஸோ யாராவது நம்மளுக்கு சப்போர்ட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவே கூடாது. சப்போர்ட் இல்லைன்னு சொல்கிறது வந்து ஈஸி, ஆனால் உண்மை என்னென்னா ஸ்டார்ட் பண்ணுற வர, ஒரு ரிசல்ட் வர்ற வர யாரும் சப்போர்ட் பண்ணவே மாட்டாங்க.
ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு செல்ஃப் சப்போர்ட், நம்மளுக்கு நம்ம உதவியாக இருக்கணும். ஒரு ஸ்டார்ட் பண்ணுற வரைக்கும், ரிசல்ட் வர வரைக்கும் யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நல்ல ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் டெய்லி செல்ஃப் சப்போர்ட் இருக்கணும். டெய்லி ஒரு 1 hour தொடர்ந்து நம்ம வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் கண்டினியூவாக பண்ணிக்கிட்டு இருந்தாலே போதுமானது. அதாவது இன்னொன்று என்ன தெரியுமா, நிறைய பயமும் இருக்கும். நம்ம இப்போ பிஸ்னஸ் பண்ணுறோம், பெருசாக சப்போர்ட் கூட இல்லை, 500 ரூபானாலும் நம்மளுக்கு பெரிய காசு, அது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், ஃபெயில் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, மக்கள்லாம் யாராவது ஏதாவது சொல்லுவாங்களோ, பீப்புள் யாராவது என்ன சொல்லுவாங்க, சக்ஸஸ் வரலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து நம்ம பயந்துக்கிட்டே இருப்போம். உண்மை என்னென்னா வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணணும். அதாவது ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணணும், அதுலேருந்து நம்ம நிறைய கற்றுக்கணும். அண்ட் என்னென்ன எரர் பண்ணியிருக்கோம், என்னென்ன இனிமேல் வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணு, அப்புறம் லேர்ன் பண்ணு, அப்புறம் இம்ப்ரூவ் பண்ணு. ஸோ இதுதான் வந்துட்டு ஒரு உண்மையான ஒரு பிஸ்னஸில் நம்ம ஃபஸ்ட்டு கற்றுக்க வேண்டியது. இதில் நான் பவர்ஃபுல்லான ஒரு வேர்டு வந்து சொல்ல போகிறேன். என்னென்னா, வழி இல்லை, நம்மளுக்கு ஒரு இதுவே இல்லைன்னு சொல்கிறவங்க லைஃப்பில் எங்கேயுமே போக மாட்டாங்க. நமக்கான வழியை, நமக்கான பாதையை உருவாக்குறவங்க தான் வந்து ஒரு ஹிஸ்ட்ரியவே உருவாக்குவாங்க. Don't wait for way, be the way. ஓகேங்களா? நான் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வீடியோ முடிச்சதுக்கப்புறம் நாளைக்கே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டேன்னா நாளைக்கே ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னு தானே நீங்கள் சொல்லுவீங்க. இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா டுமாரோ இல்லை, இன்றைக்கி தான் கரெக்டான டைமுன்னு நான் சொல்கிறேன். இன்றைக்கே உங்களுக்கு என்ன பிஸ்னஸ் வருதோ அதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். டெய்லரிங்காக இருக்கலாம், குக்கிங்காக இருக்கலாம், இல்லை கேக் பிஸ்னஸாக இருக்கலாம், ஆரி ஒர்க்காக இருக்கலாம், பெயிண்டிங்காக இருக்கலாம், ரெசின் ஆர்ட்டாக இருக்கலாம், எக்கச்சக்க பிஸ்னஸ் வந்துட்டு இருக்குது. என்ன வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு பிஸ்னஸில் இன்ட்ரெஸ்டட் இருக்குன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இன்றைக்கே இந்த வீடியோ உங்கள் கைக்கு வந்ததுக்கப்புறமே ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒர்க்குக்கு போக பிடிக்குன்னா அது ஓகே. உங்களுக்கு பிஸ்னஸில் இந்த ஸ்பேஸ் இல்லை, இது இல்லை, அது இல்லைன்னு சொல்லிட்டு போனால் அவங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவோட பாதியில் இன்னும் டீப்பாக மோட்டிவேட் பண்ண போகிறேன். நம்ம லைஃப்பில் பெரிய ப்ராப்ளம் என்ன தெரியுமா? ப்ராப்ளம் இல்லை, திங்கிங் தான். அதாவது ஓவர் திங்கிங் தான். என்னால் முடியாது அப்படின்னு நம்மளே நம்ம மைண்ட்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்போம். நம்மளால் எப்படி முடியும், நம்மளால் எப்படி முடியுன்றது. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? முடியும்னு டிசைட் பண்ணுற நாள்ல இருந்து தான் நம்மளோட ஜேர்னியே ஸ்டார்ட் ஆகுது. கம்பேரிஷன் இது வந்து பிஸ்னஸில் மட்டும் இல்லை, எல்லாத்துலேயுமே வந்து சூட் ஆகும். ஆனால் பிஸ்னஸில் நான் வந்துட்டு என்னன்னு சொல்கிறேன், நம்ம அடிக்கடி பண்ணுற மிஸ்டேக் என்ன தெரியுமா? அதுதான் கம்பேரிஷன். அவங்க நல்லா இருக்காங்க, இவங்க பெரிய லெவலில் இருக்காங்க, அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போதே வசதிலாம் இருந்துச்சு அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம யோசிக்கிறதே வந்து ஸ்டாப் பண்ணணும். ஏன்னா அவங்க சாப்டர் 10ல் இருப்பாங்க, நம்ம சாப்டர் 1ல் இருப்போம். நம்ம இப்போ தான் ஸ்டார்ட்டே பண்ண போகிறோம். ஸோ எல்லாருமே இதை எல்லாமே கடந்து தான் மேலே வந்திருப்பாங்க. எடுத்த உடனே அவங்கள மாதிரி ஆகணும் அப்படின்னா கம்ப்ளீட்லி அப்படி ஆகவே முடியாது. அதாவது புக்கு வந்து வேறு, ஜேர்னியும் வேறு.
ஸோ அதுதான் வேறு வேறு புக்கு, வேறு வேறு ஜேர்னி. நம்ம அவங்களே மாதிரி இருக்க முடியாது, நம்மளை மாதிரி அவங்களும் இருக்க மாட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு கம்பேர் பண்ணவே வேண்டாம், கண்டினியூ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்கள், ஓகேங்களா? அண்ட் இன்னொன்று என்னென்னா, ஸ்மால் ஸ்டார்ட் தான் பிக் ரிசல்ட்டு கொடுக்கும், ஓகேங்களா? இந்த ஸ்மால் ஸ்டார்ட் அப்பு சின்னதாக எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு வந்து நம்ம யோசிப்போம். அதாவது ஸ்மால் ஸ்டார்ட்டை வந்து எப்பயுமே வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணவே கூடாது. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து customer, first order, first video, first step, இதுதான் ஃப்யூச்சரில் ஒரு சக்ஸஸுக்கு ஒரு அடித்தளமே இதுதான். ஃபஸ்ட் ஆர்டர், ஃபஸ்ட் அந்த இதுதான் வந்துட்டு இதுதான் வந்துட்டு பெரிய ட்ரீமுக்கு ஒரு சின்ன ஆக்ஷன் இருந்தாலே வந்துட்டு போதும், ஓகேங்களா? இன்னும் சிலர் என்ன தெரியுமா, பண்ணலாம், கொஞ்சம் இதுலலாம் கான்ஃபிடென்ட் இருக்கும், நான் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா டைம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பர்ஃபெக்ட் டைம் வரட்டும்னு நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்ல, அவங்க வந்து லைஃப் ஃபுல்லாக வெயிட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். பர்ஃபெக்ட் டைம்னு ஒன்று கிடையவே கிடையாது. நம்மளுக்கு கடவுள் கொடுத்த எல்லா டைமுமே பர்ஃபெக்ட் டைம் தான். ஆக்சுவலி என்ன தெரியுமா, பர்ஃபெக்ட் டைமுன்னு வரட்டும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு பயம் இருக்கும், கன்ஃபியூஷன் இருக்கும், நிறைய டவுட்ஸ் இருக்கும். இதை எல்லாத்தையும் தாண்டி ஒருத்தன் ஒரு ஆக்ஷன், அவன் வெற்றி பெறானோ இல்லையோ, ஆனால் ஒரு ஆக்ஷன் எடுக்கிறான்ல, அவன்தான் வின்னர், ஓகேங்களா? இதில் இன்னும் சிலர் என்ன தெரியுமா, ஃபெயில் ஆனால் என்ன பண்ணுறது, இதெல்லாம் ஓகே, ஃபெயிலியர் ஆச்சுன்னா என்ன ஆச்சு, ஒன்றும் இல்லை, ஃபெயிலியர் ஆச்சுன்னா அதில் ஏன் ஃபெயில் ஆச்சுன்னு லேர்ன் பண்ணுவீங்க, இன்னும் ஸ்ட்ராங் ஆகுவீங்க, நிறைய கற்றுப்பீங்க, அதுக்கப்புறம் இன்னும் ஸ்மார்ட் ஆயிடுவீங்க, ஃபஸ்ட்டு இருக்கிறத விட இன்னும் ஸ்மார்ட் ஆயிடுவீங்க. ஸோ ஃபெயிலியருன்றது வந்து எண்ட் இல்லை, ஃபெயிலியருன்றது வந்து ஒரு ட்ரைனிங் தான், நீங்கள் உங்களை வந்து மோட்டிவேட் பண்ணுறதுக்கு, ஓகேங்களா? ஸோ வந்து ட்ரைனிங் முடித்தாதான் ரிசல்ட்டு, கரெக்டு தானே? ட்ரைனிங் முடித்தாதான் ரிசல்ட்டு. இன்னும் சிலர் மற்றவங்க மோட்டிவேட் பண்ணுறது ரெண்டாவது பட்சம் இருக்கட்டும், நம்மளை நம்மளே வந்து மோட்டிவ் பண்ணவே மாட்டோம். என்னால் முடியாது, எனக்கெல்லாம் சான்ஸே இல்லை, எனக்கு இது வரவே செய்யாதுன்ட்டு. என்ன தெரியுமா டெய்லி சொல்லணும், I'm learning, I'm improving, one day I will win. நான் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் வின் பண்ணுவேன், என்னால் முடியும், நான் கற்றுட்ருக்கேன், நான் இம்ப்ரூவ் ஆகிட்ருக்கேன்ட்டு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். யாராவது நம்மளை மோட்டிவேட் பண்ணுவாங்களே, யாராவது நம்மளுக்கு பேசி நம்மளுக்கு மோட்டிவ் பண்ணணும், என்கரேஜ் பண்ணணும், நம்ம எவ்வளோ பேருக்கு வந்து ப்ராடக்ட் கொடுத்துருக்கோம், யாராவது ரிவ்யூ கொடுக்கணும் அப்படின்னு வந்து நம்ம எதிர்பார்த்துட்டே இருக்கிறது ஒரு வகையில் இருந்தாலும், கண்டிப்பாக வந்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவராவது உங்கள் கூடயே நீங்கள் பேசணும், உங்களை நீங்கள் மோட்டிவ் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம இன்னும் என்னெல்லாம் கற்றுக்கலாம், நீங்கள் ஒரு பிராண்ட் வச்சுருக்கீங்களா, ஒரு பிஸ்னஸ் வச்சுருக்கீங்கன்னா அது கூட அட்டாச்சுவாக வேறு வேறு என்ன பிஸ்னஸ்லாம் நம்ம கொண்டு வரலாம், என்னென்ன வந்து ஆட் பண்ணலாம், இன்னும் உங்களோட ஸ்கில்லாக இருக்கட்டும், இல்லை உங்களோட கெரியரை இன்னும் டெவலப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அண்ட் முக்கியமாக அதில் உங்களுக்கு ஹாப்பினஸ் இருக்கணும், அந்த ஒர்க் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அண்ட் முக்கியமாக வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா என்னென்னா, உங்களுக்கு வழி இல்லை, எனக்கு எப்படி ஒரு வழியே இல்லை நான் அப்படின்ட்டு நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்க, அழுதுகிட்டே இருக்கிறீங்க, தனியாக உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டு அதை ஸ்டாப் பண்ணுங்கள். ஸ்டாப் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு எடுத்து வைங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு எடுத்து வைங்க. அங்கேருந்து உங்களுக்கு உண்டான ஒரு வழியை, ஒரு பாதையை நீங்கள் உருவாக்குங்க. மற்றவங்க ஒரு பாதையை உருவாக்கியிருப்பாங்க, இல்லை ஒரு வழியை உருவாக்கியிருப்பாங்க. அதில் நீங்கள் அப்படியே ஜஸ்ட் நடந்து போகாமல் உங்களுக்கான ஒரு ஸ்டெப்பை நீங்கள் எடுத்து வச்சு அங்கேருந்து உங்களுக்கான ஒரு பாதையை நீங்கள் உருவாக்கி அந்த பாதையில் நீங்கள் நடந்து ஒரு வின்னர் ஆகும்போது அதில் எவ்வளோ இது இருக்கும் தெரியுமா? அவ்வளோ ஹாப்பினஸ் இருக்கும் அதில். You are not late, you are just getting started. Okay. So இந்த வீடியோ எதுக்குன்னா, நிறைய பேர் வந்து ஆசைகள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு இருக்குது. ஆனால் நிறைய இந்த மாதிரியான காமனாக இருக்கக்கூடிய ஓவர் திங்கிங் இதுக்குள்ளேயே தான் சுற்றிக்கிட்டே வரீங்க, ஸ்டார்ட் பண்ணவே மாட்றீங்க. காசு இல்லை, அது இல்லை, இது இல்லை, சப்போர்ட் இல்லை, ஸ்பேஸ் இல்லை, முக்கியமாக எப்படி பண்ணணும், யாராவது என்ன நினைப்பாங்க, ஹஸ்பண்ட் சப்போர்ட் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு நம்ம ரீசன் சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். ஸோ அவங்கள தெளிவுபடுத்துகிற விதமாக தான் இந்த வீடியோ. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் பிடிக்குமா இல்லை ஜாப் போகிறது அப்படின்றது என்ன, உங்களோட கரியர் டீச்சரா டாக்டரா என்ன அப்படின்றத வந்து கீழே கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ்லாம் பண்ணீங்க அப்படின்றத கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் அப் பண்ண போகிறீங்க, எந்த வீடியோ உங்கள் கையில் கிடச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு மோட்டிவ் கிடச்சிருக்கும். ஸோ நீங்கள் வந்து நெக்ஸ்ட் என்ன ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, அண்ட் நீங்கள் இதை தவிர வேறு என்ன ஸ்ட்ரகிள்ஸ்லாம் பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒர்க்காக இருக்கட்டும், இல்லை லேடிஸாக இருக்கலாம், மென்ஸாக, உமன்ஸாக, கேர்ள்ஸாக, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ அதை வந்துட்டு இதுக்கு கீழே நீங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணலாம். நிறைய பேர் வந்து புலம்பிக்கிட்டே இருப்பீங்க இல்லையா, வழி இல்லையே, பாதை இல்லையே அப்படின்ட்டு. இந்த வீடியோவில் கண்டிப்பாக அதுக்கு உங்களுக்கான ஒரு வழி வந்து கிடச்சிருக்குன்னு நான் யோசிக்கிறேன், நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நிறைய பேர் வந்து ஒரு மணியாக இருக்கட்டும், இல்லை ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களுக்கெலாம் வந்து ஒருத்தங்களை டிபெண்ட் பண்ணி ஒருத்தங்களுக்கு கீழே இருக்கிறது, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் யோசிச்சுக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறதுனால நிறைய பேர் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாகுது, இந்த மாதிரி இருக்கிறீங்க. ஸோ அதனால் ஜஸ்ட் என்னால் முடிஞ்ச ஒரு மோட்டிவேஷ்னல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.